மாமா கொஞ்சம் ஏடிஎம் கார்டு கொடுங்களேன் ஷாப்பிங் போயிட்டு வரேன் அது ஏமா கேக்குற என் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சி ரெண்டு நாள் ஆச்சு எவன் திருடிட்டு போனேன் திருடல ஐயோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா ஆ நான் கொடுக்க மாட்டேமா ஏன் மாமா அவன் உன்னை விட பைசா கம்மியா தான் எடுக்கிறான் அரைச்சு போச்சு இந்த மனுஷன் சொல்லி ஒரு ஐயோன்னு ஆர்டர் போட சொல்லு போலாம் மனத வேற காணுமே மாமா இந்த டய கொஞ்சம் ஆடுற கிளவிய கோமத்துக்கு வலி இல்லாம டவுசர் தேச்சு தெரியுதா உனக்கு டயும் ஓட்டு மாட்டுதான் ஃபுல்லா சூடான என்னை தேச்சு குழி இல்ல எள்ளி வாங்கி குடி நானா ஏய் நான் படமா சொல்லலாம் சூடான சூடு கேட்டுருவேன் அப்போ இங்க கொஞ்சம் எடுத்து ஏய்